முன்னாள் போராளிகள் சரணடைந்தவர்கள் துரோகிகள் அல்ல, அல்ல, அல்ல. தலைவர் இருக்கிறாரா? அஞ்சலி செலுத்துகிறீர்களா இல்லையா? நீங்கள் செலுத்துங்கள், செலுத்த வேண்டாம், அதை அவர்கள் மௌனமாக சாதித்து நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் மாவீரர் தினம் என்று இயக்கத்தினுடைய பல நிகழ்வுகளை நடாத்தி கொண்டிருப்பவர்கள். உண்மையான புலிகளாக இருந்தால் அவர்கள் சைனட் அடித்து இறந்திருக்க வேண்டுமே என்று ஒரு வார்த்தை பிரயோகத்தையும் பிரயோகித்தது. அது பரவலாக பகிர்ந்தப்பட்டு நீங்கள் அனைவரும் யார் என்பது உங்களுக்கு தெரியும், அந்த மடையன் என்றுதான் கூற வேண்டும். விடுதலை புலிகள் இயக்கத்தையும் ஈகங்களையும் மாவீர்களையும் விற்று பிழைக்கின்ற ஒரு சிலர் தான் அவர்கள் துரோகப்பட்டம் சூட்டப்படுகிறார்கள். யார் இப்பொழுது புலிகள் என்று இருக்கிறார்கள்? யார் புலிகள்? ஒருவர் நெஞ்ச நிமித்தி கொண்டு நான் புலி, நான் போராடப் போகின்றேன் என்று வரட்டும் பாப்போம். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு அலசலோடு சந்திக்கின்றோம். ஆம், Lanka four ஊடகத்தினூடாக சிறப்பு அலசலாக நாங்கள் இதனை முன்வைக்கின்றோம். காரணம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் பிற்பாடு பலருக்கு துரோகிகள் பட்டம் சூட்டப்படுகிறது. அது யாரால், எதற்கு, எப்படி, ஏன் சூட்டுகிறார்கள், சூட்டுகின்றவர்களுடைய தகமை என்ன, சூட்டப்படுகின்றவர்களுடைய தகமை என்ன, அவர்கள் துரோகிகளா, நல்லவர்களா அல்லது நடுநிலையானவர்களா என்பதை நாங்கள் அலசுவதாக இருக்கின்றோம். பொறுமையாக தயவு செய்து இந்த அலசலை நீங்கள் கேட்டு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை நாகரிகமான தமிழிலே கீழே குறிக்குமாறு, குறிப்பிடுமாறு, விமர்சனத்தை, உங்களுடைய விமர்சனத்தை, கருத்துக்களை குறிப்பிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த கருத்துக்கள் நிச்சயமாக உங்களுடைய பக்கத்திலே உங்களுடைய தவறா சரியா, உங்களுக்கு தவறாக சரிப்படு சரியாக இருக்கின்ற விடயம் தவறுதான், உங்களுக்கு சரியாக இருக்கின்ற விடயம் உங்களுக்கு சரி. அதை பொது வழியிலே நாங்கள் அழுத்தம் கொடுக்க முடியாது. ஆனால் இது Lanka four ஊடகத்தினுடைய கருத்தாக நாங்கள் இதனை முன்வைக்கின்றோம். ஆம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி போராட்டம் மௌனிக்கப்பட்டது என்று பலரால் கூறப்படுகின்றது. சரி, அந்த போராட்டத்தின் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினெட்டாம் திகதி பதினேழாம் திகதிக்கு முன்பாக ஒரு சில நாட்களுக்கு முன்பாகவும் அதற்கு பின்பாகவும் இராணுவத்திடம் சரணடைந்த அந்த முன்னாள் போராளிகள் அவர்கள் விழுப்புண் அடைந்தவர்களாக இருக்கலாம், இல்லை அவர்கள் காயப்படாதவர்களாக இருக்கலாம், ஆயுதத்தை போட்டுவிட்டு அல்லது அவர்களுடைய அந்த உடையோடு, அந்த இயக்க உடையோடு சரணடைந்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் சரண் அடைந்தது சரியா தவறா, அந்த சரண் அடைந்தவர்கள் துரோகிகளா நல்லவர்களா, இதுதான் இந்த அலசிலே இருக்கின்ற முக்கிய கேள்வியும் முக்கியமான கருத்துமாக இருக்கிறது. நாங்கள் இதை அலசுவதாக இருந்தால் முதலில் அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த சரண் அடைந்த போராளிகள் எங்கே இருக்கிறார்கள்? இலங்கையிலும் இருக்கிறார்கள், புலத்திலேயும் இருக்கிறார்கள், புலம் பெயர்ந்தும் இருக்கிறார்கள்.
அந்த வகையிலே புலத்திலே இருப்பவர்கள் பலர், கிட்டத்தட்ட அனைவரும் அந்த போராளிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டவர்கள் அல்லது சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள். சரணடைந்த பொழுது அவர்கள் அடைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு அந்த சரணடைந்த அந்த வவுனியா அந்த முகாமிலிருந்து கைது செய்யப்பட்டு சிலர் காட்டி கொடுக்கவும் பட்டு, உண்மையான விடயம் காட்டி கொடுக்கவும் பட்டு அவர்கள் சிறைவாசம் அனுபவித்தவர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுதும் ஒரு சிலர், விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில கைதிகள் அந்த சிறையிலே இருந்து வாடுகின்ற, விடுதலை இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையும் இருக்கிறது. அவர்களும் முன்னாள் போராளிகள் தான். அதாவது நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது இப்பொழுது இலங்கையிலும் சரி இலங்கைக்கு வெளியேயும் சரி முன்னாள் போராளிகள், அதாவது சரண் அடைந்த முன்னாள் போராளிகளை துரோகிகள் என பட்டம் சூட்டுகிறார்கள். இதை சூட்டுபவர்கள் யார்? முதலாவது இலங்கையிலே இருப்பவர்களுக்கு துரோகி பட்டம் சூட்டுபவர்கள் அரசியல் காட்புணர்வோடு அரசியல் காட்புணர்வோடு தாங்கள் அரசியலிலே அனுபவிக்க வேண்டும், அரசியலிலே தாங்கள் நீடித்து நிற்க வேண்டும், தங்களுடைய இடத்தை விட்டு கொடுக்க கூடாது என்று விடுதலை புலிகள் இயக்கத்தையும் ஈகங்களையும் மாவீர்களையும் விற்று பிழைக்கின்ற ஒரு சிலர் தான் அவர்கள் துரோகப்பட்டம் சூட்டப்படுகிறார்கள் இலங்கையிலே. அது ஸ்ரீதரனாக இருக்கட்டும், அல்லது வேறு கட்சிகளாக இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கட்டும், அங்கஜனாக இருக்கட்டும், ஏன் அர்ச்சுனாவாக இருக்கட்டும், ஏன் கஜேந்திரகுமார் அவர்களாக இருக்கட்டும், பலரால் அவர்கள் அங்கே துரோகி பட்டம் சூட்டப்பட்டிருக்கிறார்கள். பலர் அங்கே இருக்கின்ற பலருக்கு, அதாவது சரணடைந்தவர்கள், இவர்கள் போராடியவர்கள் எப்படி சரணடைவார்கள்? சரணடைக்க அடையாமல் விட்டது. ஒரு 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 நேர காலகட்டங்களிலே ஒரு எம்பி ஒருவர், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர், உண்மையான புலிகளாக இருந்தால் அவர்கள் சைனட் அடித்து இறந்திருக்க வேண்டுமே என்று ஒரு வார்த்தை பிரயோகத்தையும் பிரயோகித்தது. அது பரவலாக பகிர்ந்தப்பட்டு நீங்கள் அனைவரும் யார் என்பது உங்களுக்கு தெரியும், அந்த மடையன் என்றுதான் கூற வேண்டும். கடைசி காலகட்டங்களிலே ஒரு சில வருடங்களாக அவர்கள் யாருமே சைனைட் குப்பி அணியவில்லை என்பது நாங்கள் அறிந்த விடயம். அதாவது கடைசி போரிலே தலைவர்கள் இறந்து விட்டார்கள் என்று கூறப்படுகின்ற அந்த பகுதியினர், குழுவினர் கூறப்பட்ட விடயம். அவர் மிகவும் பலம் வாய்ந்த ஒரு துப்பாக்கியை கொண்டு தெரிந்தார், ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் தான் தற்கொலை செய்வதற்கு. ஆனால் சைனட் கொப்பி அணியவில்லை என்று நாங்கள் முதல் ஒரு பதிவிலேயே நாங்கள் காரணத்தோடும் அத்தோடு கூட சாட்சியத்தோடும் நாங்கள் ஒளிபரப்பி இருந்தோம். சரி, அது ஒரு புறம் இருக்கு. அப்ப இவர்கள் எதற்காக அந்த சரணடைந்தவர்களை இவர்கள் துரோகிகள் என்கிறார்கள் என்று பார்த்தால், தங்களுடைய தன்னலம், அவர்களை முன்னே நிற்கக்கூடாது, முன்னே வைக்கக்கூடாது, அவர்களை வைத்தால் தங்களுடைய தங்களை மக்கள் புறந்தள்ளி விடுவார்கள், தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று துரோகி பட்டத்தை எப்படி சூட்டினார்கள்? அவர்கள் சரணடைந்ததன் பிற்பாடு இராணுவத்தினுடைய பின்னால் நின்று, புலனாய்வுத்துறையின் பின்னால் நின்று அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது ஒரு சிலர் புலனாய்வு பிரிவோடு இணைந்தும் இயங்கலாம், அவர்களும் பின்னாலும் நிற்கலாம், அது வேறொரு விடயம். அதற்காக ஒட்டுமொத்தமாக சரணடைந்த போராளிகள் துரோகிகள் என்று கூறுவது ஒட்டுமொத்தமாக ஒரு அப்பட்டமான ஒரு பழியாகவும், ஒரு மனதிலே அல்லது உடலிலே இதயம் இல்லாத ஒரு ஜடங்களால் ஜோடிக்கப்படுகின்ற தன்னலத்துக்காக கூறப்படுகின்ற ஒரு விடயம் என்று நாட்டிலே நாங்கள் பார்க்கின்றோம். ஓகே, அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது புலம்பெயர்ந்த தேசங்களிலே யார் அங்கே குற்றுயிரும் குலையுயிருமாக தப்பி ஓடி வந்தவர்கள், கம்பிக்குள்ளால் ஓடி வந்தவர்கள், ஆஹ் அந்த சிறைப்பிடிக்கப்பட்ட அந்த சரணடைந்த முகாமிலிருந்து பணத்தை கொடுத்து வசதி உள்ளவர்கள் வெளியே ஓடி வந்து வெளிநாட்டுக்கு வந்தவர்கள், இந்தியாவில் இருப்பவர்கள் என்று பரவலாக இப்பொழுதும் வெளிநாட்டுக்கு வருவதற்காக இரண்டாயிரத்தி ஒன்பதிலே புறப்பட்டவர்கள் இந்தோனேசியாவிலும் மலேசியாவிலும் சில சில நாடுகளில் தங்கியிருப்பதும் ஒரு அவல நிலையாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வர முடியாமல் ரஷ்யாவிலோ உக்ரைன் அப்படியான இடங்களிலே போலந்திலே கடந்து வருகின்ற பொழுது இறந்தவர்கள் கூட இருக்கிறார்கள், ஆற்றிலே இறந்தவர்கள் கூட இருக்கிறார்கள், சினோவிலே பனி பனிக்குள் இறந்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது அந்த போரினில் பாடுபட்டு இருந்து பிரிந்து வந்தவர்கள், அதாவது தப்பி வந்தவர்கள். பலர் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள், முகாம்களிலே இருந்து தண்டனை கொடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், சிறிய தண்டனைகள். அதைவிட பலர் மன்னிப்பு கொடுத்து வெளியே வந்தவர்கள் இருக்கிறார்கள். அதே வேளையிலே இப்பொழுதும் இருப்பவர்கள் இருக்கிறார்கள். அது நாங்கள் முன் முன்கூட்டியே நாங்கள் அதனை பார்த்திருக்கின்றோம். அத்தோடு கூட வெளிநாட்டிலே வந்தவர்களுக்கு துரோகி பட்டம் இழைப்பவர்கள் யார்? வெளிநா அதை அதற்கு முதல் வெளிநாட்டிலே அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த பதினெட்டாம் திகதிக்கு, மே மாதம் பதினெட்டாம் திகதிக்கு பிற்பாடு அந்த சரணடைந்தவர்கள் பல விதமாக பல குழுக்களோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, பிரபாகரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய சுவிஸில் சுவிட்சர்லாந்திலே தலைமைதாகுகின்ற, அதாவது முன்னாள் சுவிஸ் நாட்டினுடைய பொறுப்பாளர்கள், விடுதலை புலிகளுடைய பொறுப்பாளர் குலம் அவர்களுக்கு பின்னால் இயங்குகின்ற, அவரை மதிக்கின்ற ஒரு குழு, அவர்களோடும் முன்னாள் போராளிகள் சிலர் இருக்கிறார்கள். அதே வேளையிலே தலைவர் இருக்கிறார், சுகஹீனமாக இருக்கிறார் என்று பணம் சேகரித்து அவரை சுகஹீனத்திலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும், என்னைத்தான் இயக்கத்தை பார்த்து கொள்ள சொன்னார், சுவிட்சர்லாந்தில் பொறுப்பில் பார்த்து கொள்ள சொன்னார், நானே சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் என்று கூறிக்கொள்கின்ற ரகுபதி மற்றும் பல சர்ச்சைகள், கேள்விகள் பதிலுக்கு பதிலளிக்க முடியாமல் இருக்கின்ற அப்துல்லா, இந்த குரூப்போடு இணைந்து கொண்டிருப்பவர்களும் ஒரு சிலர் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே சரணடைந்தவர்கள் இருக்கிறார்கள். அதே வேளையிலே ராகு என்பவருடைய தலைமையிலே விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய ஆரம்ப அந்த அலுவலகத்தையும் அந்த கட்டுக்கோப்பையும் கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்ற டிசிசி அமைப்பு என்ற அந்த அமைப்பினுடைய தலைவர் அவர்கள் மதில் மேல் பூனையாக இருக்கிறார்கள். இங்கேயும் இல்லை, அங்கேயும் இல்லை. அதாவது தலைவர் இருக்கிறாரா, அஞ்சலி செலுத்துகிறீர்களா இல்லையா, நீங்கள் செலுத்துங்கள், செலுத்த வேண்டாம், அதை அவர்கள் மௌனமாக சாதித்து நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் மாவீரர் தினம் என்று இயக்கத்தினுடைய பல நிகழ்வுகளை நடாத்தி கொண்டிருப்பவர்கள். சரி, இந்த மூன்று பேரும் அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளேயும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ச சரணடைந்தவர்கள், இராணுவத்திலும் சரணடைந்தவர்கள். அப்படியானால் மூன்று பேருக்குள்ளே இருப்பவர்களும் தேச துரோகிகளா? இது ஒரு கேள்வி. சரி, இவர்கள் அனைவரையும் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே சரணடைந்த அந்த போராளிகள் அனைவரும் துரோகிகள் என்று ஒரு சில ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. அவர்கள் பிழைப்புவாதற்கு இப்பொழுது இங்கே கூறுவார்கள், அங்கே கூறுவார்கள். யூடியூப் சேனல் நடத்துபவர்கள், டிக்டாக் தளம் நடத்துபவர்கள், இவர்களை துரோகிகள் அப்படி இப்படி. ஆனால் அவர்கள் யார், கூறுகின்றவர்கள் யார், அந்த யூடியூப் சேனல் நடத்துகின்றவர்கள் யார்? நாங்களும் இயக்கம் என்று கூறுகிறார்கள், நாங்களும் முன்னாள் போராளிகள், நாங்கள் முன்னிருந்தோம். ஏன் வந்தீர்கள், எப்பொழுது வந்தீர்கள், எப்படி வந்தீர்கள் என்று பார்க்கின்ற பொழுது வசதி படைத்தவர்கள், அவர்களுடைய சகோதர சகோதரிகள் வெளிநாட்டில் இருந்தவர்கள், இயக்கத்திற்கு ஒட்டுமொத்தமான உண்மை, இயக்கத்திற்கு பாஸ் வாங்குவதற்காக கொழும்பு செல்வதற்கு, வெளிநாடு செல்வதற்கு பாஸ் வாங்குவதற்காக குறிப்பிட்ட அதிக தான் பணத்தை விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய அலுவலகத்திற்கு கொடுத்து அங்கே பாஸ் வாங்கி வெளிநாட்டுக்கு வந்து சேர்ந்த, முன்பு அங்கே இயக்கத்தில் இருந்து செயற்பட்டவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அவர்களும் இந்த முன்னாள் போராளிகள் சரணடைந்தவர்களை துரோகிகள் என்று கூறிக்கொண்டிருப்பவர்கள், அவர்களிலும் சிலர், முழுமையாக நாங்கள் கூற முடியாது, அவர்களிலும் சிலர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே வேளையிலே வீட்டை எழுதி கொடுத்து, புலிகளுக்கு எழுதி கொடுத்து, சொத்துக்களை எழுதி கொடுத்து பாஸ் வாங்கி தங்களை பிள்ளைகளை தங்களுடைய பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையரும் இருக்கிறார்கள். அப்படி வந்தவர்களும் நிராகரித்து விட்டு தங்களுடைய குடும்பத்திற்காக, குடும்ப பிழைப்புக்காக, குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் அவர்கள் வந்தார்கள். அதில் நாங்கள் சரி தவறு என்று நாங்கள் கூறவில்லை. விடுதலை புலிகள் வாங்கியது தவறு, அல்லது இவர்கள் கொடுத்து விட்டு போனார்கள் தவறு. அவர்களும் வாங்கி கொண்டு அதை வைத்து அந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு அந்த தொகைகளை பிரயோசனப்படுத்தி இருக்கலாம். அது அவர்களுடைய பிரச்சனை, அதுக்கு அதற்குள் நாங்கள் வர விரும்பவில்லை. இருந்தாலும் அப்படி வந்தவர்களும், அதை விட விடுதலை புலிகளை காட்டி கொடுத்து விட்டு இங்கே வந்தவர்களும் மறைமுகமாக வந்து இங்கே அந்த இரண்டாயிரத்தி ஒன்பது அந்த மே மாதம் பதினெட்டாம் திகதிக்கு பிற்பாடும் சில நாட்களுக்கு முன்பாகவும் அந்த சரணடைந்த முன்னாள் போராளிகளை துரோகிகள் என்று கூறிக்கொண்டிருப்பவர்கள். அதே வேளைகளை எதற்காக இவர்கள் கூறுகிறார்கள்? அந்த முன்னாள் போராளிகள் இங்கே வந்து நாங்கள் கஷ்டப்பட்டவர்கள், இப்படி நாங்கள் செயற்பட்டவர்கள், இங்கே உள்ள பொறுப்புகளை நாங்கள் பார்த்து கொள்கின்றோம் என்று கேட்டால் இவர்களால் கொடுக்க வேண்டும். ஆனால் இவர்கள் பிழைத்து தங்களுடைய சொத்துக்களோடும் தங்களுடைய சகோதர சகோதரிகளை வெளிநாட்டுக்கு எடுத்துவிட்டும் பாதுகாப்பாக இருந்து கொண்டு அவர்கள் அந்த ஆதிக்கத்திற்கோ அந்த பொறுப்புக்கோ அந்த பதவிக்கோ வெளிநாடுகளில் வந்துவிட்டால் தங்களுக்கு அந்த பதவி பட்டம் தங்களுடைய மரியாதை போய்விடும் என்று அவர்களை துரோகிகள் என்று குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். முதலில் நாங்கள் ஒரு விடயத்தை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இங்கே இருந்து துரோகிகள் என்று கூறுகின்றவர்கள் ஒருவராவது ஒருவராவது Lanka four ஊடகம் உண்மையிலேயே அவர்களுக்கு சவால் விடுகின்றது. நீங்கள் உண்மையிலேயே ஒரு இயக்கத்தை மதிப்பவர், அந்த இயக்க தலைவரை மதிப்பவர், கொள்கையை மதிப்பவராக இருந்தால், நீங்கள் அந்த சரணடைந்த போராளிகளை துரோகிகள் என்று கூறுபவராக இருந்தால், நீங்கள் அங்கே போய் நின்று ஒரு பத்திரிகையாளர் மகாநாடு நடத்தி நாங்கள் இன்னார், இப்படி இருந்தோம், இப்படி இத்தனை ஆமையை போட்டோம், இப்படி ஓடி வந்தோம், இப்படி வெளிநாட்டில் இருக்கின்றோம், வெளிநாட்டிலிருந்து பகிரங்கமாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று கூற முடியுமா? கடைசி வரையும் முடியும். உங்களுடைய ஆட்டம், உங்களுடைய அறிக்கைகள், உங்களுடைய செவ்விகள், உங்களுடைய திறமைகள், அதாவது உங்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் ஒன்று ஃபேக் ஐடியிலே வருகின்ற முகநூல்களிலேயும் மற்றும் அங்கே கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டை தாண்டி இந்தியாவில் கூட பேச மாட்டார்கள். இங்கே சூரிச் விமான நிலையத்தில் இறங்கினதன் பிற்பாடுதான் அதை பேசுவார்கள். ஆனால் அங்கே போ இங்கே இருக்கின்ற பொழுது புலிப்படத்தையும் கார்த்திகை பூ படத்தையும் பிரபாகரனுடைய படத்தையும் வாட்ஸ்அப்பிலே வைத்திருக்கின்றவர்கள் அனைவரும் அழித்துவிட்டு அங்கே முகப்பிலே அந்த படத்தை எல்லாம் எடுத்துவிட்டு ஏதோ தன்னுடைய பிள்ளையோ மனைவியோ தன்னுடைய படத்தை ஏதோ ஒரு ரோஜா பூ படத்தையோ போட்டுக்கொண்டுதான் போய் இறங்குகின்ற இருக்கிறார்கள். இவர்கள் உண்மையிலேயே மற்றவர்கள் அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதிலே சரணடைந்த அந்த போராளிகள் அவர்கள் துரோகிகளாக இருந்துவிட்டு போகட்டும், கடைசி வரையும் நின்று போராடி அந்த செல்கள் விழுங்குகின்ற இடத்திலேயும் தப்பி தங்களுடைய உயிரையும் மற்றவர்கள் உயிரையும் காப்பாற்றி கடைசியிலே சரணடைந்தவர்கள். அதாவது சரணடைந்தவர்களில் புலித்தேவன் அவர்கள் இருக்கிறார்கள். அவரை துரோகி என்று கூறுவீர்களா? அவரும் சரணடைந்தவர் தான். நடேசன் அவர்களை த துரோகி என்று கூறுவீர்களா? இல்லை, அவரும் சரணடைந்தவர். ஏன் சூசை அவர்களுடைய குடும்பத்தையும் பாலச்சந்திரனையும் சூசை அவர்கள் குடும்பமாக அனுப்பி வைத்தார். பாலச்சந்திரன் சரணடைந்தவர் துரோகியா அல்லது சூசையினுடைய குடும்பம் துரோகியா? இப்படி பார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக அந்த சரணடைந்த அந்த போராளிகள் அவர்களுக்கு அவர்களுடைய நா அதாவது அவர்களுடைய தாரக மந்திரம், தலைவருடைய தாரக மந்திரம், போராட்டம் மாறாது, போராட்ட வடிவம் மாறும். ஒரு இயக்க போராளி இருக்கும் வரைக்கும் எமது போராட்டம் தொடர்ந்து நடக்கும். அதற்காகத்தான் அவர்கள் அரசியல் நீரோட்டத்திலே சென்றார்கள், அரசியலிலே முயற்சி செய்தார்கள். இந்திய அரசாங்கம் வருகின்ற பொழுது பேச்சுவார்த்தைக்கு சென்றார்கள். அதன் பிற்பாடு குழப்பப்பட்டு இலங்கை அரசாங்கத்தோடு நேரடியாக பேச்சுவார்த்தை மூலமாக இந்தியரை திருப்பி அனுப்பிவிட்டு ஆரம்பித்தார்கள். ஏன் நோர்வே அங்கே இங்கே என்று எத்தனையோ நாடுகளிலே பேச்சுவார்த்தைக்கு சென்றார்கள். அவர்களும் அரசியலுக்கு பெற தயாராக இருந்தவர்கள். அப்படியானால் அவர்கள் அல்லது இயக்கம் இராணுவத்திடம் சரண அடைந்தது இல்லையே? சரணாகதி அடைந்தார்களா? இல்லையே. பேச்சுவார்த்தை மூலமாக. அதே போல இரண்டாயிரத்தி ஒன்பதிலே சரணடைந்த வீரர்கள் போரா தலைவர் இருக்கிறார் இல்லை என்றது வேறுபடியம். அதாவது பதினேழாம் திகதி அவர் இறந்து விட்டார் என்பதை சூசி அவர்கள் அறிவித்ததாகவும் கே பி அவர்களுக்கு கூறியதாகவும் எரிக் சொல்ஹைம் அவர்களுக்கு கூறப்பட்டு எரிக் சொல்ஹைம் அவர்கள் இலங்கையில் இருந்த ராஜபக்சவோ அல்லது கோத்தபாய அரசாங்கத்தோடு பேசி வெள்ளை கொடியோடு வந்து சரணடையுங்கள் என்று கூறப்பட்டதாகவும் அதன் பிற்பாடு நடேசன் புலித்தேவன் அவர்கள் சரணடைந்ததாகவும் தான் முன்னாள் போராளிகள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை நாங்கள் நம்புகின்ற அளவிற்கு அந்த போராளிகள் அதுவரையும் தலைவனோடு நின்றார்கள் அல்லது அடிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இவர் வெல்ல முடியாது என்று யதார்த்தமாக நினைத்தவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் போய் சரணடைந்திருக்கலாம். நாங்கள் சரணடைந்ததன் பிற்பாடு எங்களுடைய போராட்டத்தை அல்லது மக்களுக்கான உதவியை நாங்கள் வெளியே போய் நின்று வேறு திசைகளில் நாங்கள் செய்யலாம் என்று கூட சரணடைந்திருக்கலாம். இப்பொழுது கூட இலங்கையிலே எத்தனையோ போராளிகள் தங்களுடைய சக போராளிகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் அவர்கள் அப்ப இங்கே இருந்து வெளிநாடுகளிலே இருக்கும் வெளிநாட்டிலே இருந்து அவர்களை விமர்சிப்பவர்களும் இலங்கையிலே இருந்து விமர்சிக்கின்ற அரசியல்வாதிகளும் அவர்களுக்கு எந்த உதவியும் செய்ய போவதில்லை, செய்வதும் இல்லை. வெளிநாட்டிலே புலம்பெயர் தேசத்திலே வசதியாக வந்தவர்கள், உழைத்து கொண்டிருக்கவர்கள், அகதிப்பணம் எடுத்துக் கொண்டிருக்கின்றவர்கள், பல முன்னாள் போராளிகள் இப்பொழுதும் சக போராளிகளாக இருந்த சகோதரர்களுக்கும் அந்த போராளிகளுக்கும் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பலர் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள், தொடர்ந்தும் செய்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அந்த போராளிகள் எந்தவித அறிக்கையும் விடாமல், ஃபேக் ஐடியும் பெறாமல், அவர்கள் நேரடியாக அமைதியாக இருந்து மௌனத்தை மௌனித்து தங்களுடைய பாதையிலே தாங்கள் தற்பொழுது தற்கால சூழலே எதை எப்படி செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இங்கே நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது முன்னாள் போராளிகள் சரணடைந்தவர்கள் துரோகிகள் அல்ல, அல்ல, அல்ல. அவர்கள் சந்தர்ப்பம் சூழ்நிலையிலே நீங்கள் இலங்கையிலே ஒரு கிராமத்திலே இருக்கிறீர்கள், ஒரு ஆர்மி கேம்ப் ஒரு முகாம் இருக்கிறது. எத்தனையோ ஆமிக்காரரோடு, அதாவது இராணுவத்தோடு நண்பர்களாக முன்னாள் முன்னாள் போராளிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் இராணுவத்துக்கு மற்றவர்களை காட்டிக் கொடுக்கிறார்கள் என்று கூற முடியாது. இப்பொழுது சகசமாக இராணுவத்தை வழிமறித்து பொதுமக்கள் வழிவிடாமல் அவர்களை மறைத்து வைக்கின்ற பொழுது இராணுவம் ஒன்றும் தெரியாமல் மூக்கு முட்ட அழுது கொண்டு நிற்பதை கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவ்வளவு தூரம் சுதந்திரம் இருக்கிறது மக்களுக்கு, அந்த கருத்து சுதந்திரம் இருக்கிறது. கூறுகிறார்கள், பேசுகிறார்கள், மறைக்கிறார்கள், முடிந்தால் சுடு என்கிறார்கள். இப்படி இளைஞர்கள் கூறுகிறார்கள். அந்த இந்த ஓரளவாவது, அதாவது இராணுவம் போரின் பொழுது நடந்து கொண்டது போல இப்பொழுது நடக்காமல் இருக்கின்ற பொழுது எத்தனையோ முன்னாள் போராளிகளும் அவர்களோடு நட்பு ரீதியாகவும் இருக்கிறார்கள். அதற்காக நாங்கள் எடுத்த எடுப்பிலே முன்னாள் போராளிகள், புனர்வாழ்வு பெற்றவர்கள், இவர்கள் இராணுவத்துக்கு பின்னால் இயங்குகிறார்கள். இயங்குகிறார்களோ இல்லையோ அது வேறு விடயம். யாரை காட்டிக் கொடுக்க போகிறார்கள்? யார் இப்பொழுது புலிகள் என்று இருக்கிறார்கள்? யார் புலிகள்? ஒருவர் நெஞ்ச நிமித்தி கொண்டு நான் புலி, நான் போராடப் போகின்றேன் என்று விரட்டும் பாப்போம், பெற மாட்டார்கள். அப்பொழுது அப்படியானால் யாரை அவர்கள் காட்டிக் கொடுக்க முடியும்? அப்படி காட்டிக் கொடுப்பதாக இருந்தால் அவர்கள் தங்களையும் தங்களுடைய சக போராளிகளை தான் காட்டிக் கொடுக்க வேண்டும். அது அவர்கள் போராளிகள் இயக்கத்தில் இருந்தவர்கள் கொலை செய்தவர்களா இல்லையா என்பது இராணுவத்துக்கு தெரிந்த விடயம், அரசாங்கத்துக்கு புலனாய்வு பிரிவுக்கு தெரிந்த விடயம். இதை வைத்து பிழைப்புவாதம் நடத்துகின்ற புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற ஒரு சில வெத்து வேட்டுக்கள் தங்களுடைய ஊடகங்களை நடத்துவதற்கும் பணம் பிழைப்பதற்கும் தங்களுடைய அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்கும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் தான் இந்த முன்னாள் போராளிகளை சரணடைந்தவர்களை துரோகிகள் என்று பட்டத்தை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக யதார்த்தமாக பாருங்கள் அவர்கள் பட்ட கஷ்டங்களை, அவர்களுடைய இடத்திலே இருந்து பாருங்கள். மனச்சாட்சி இருந்தால் இடத்திலே இருந்து பாருங்கள். நீங்களாக இருந்தால் என்ன செய்தீர்கள், செய்வீர்கள், செய்திருப்பீர்கள் என்பதை. தொடர்ந்தும் இதற்கு இப்படியான இந்த முன்னாள் போராளிகள் அவர்கள் துரோகிகள் இல்லை என்பதை முன்வைத்து ஒரு சில சாட்சியங்களோடு ஒரு சிலருடைய பேட்டிகளோடு Lanka four ஊடகம் மீண்டும் இந்த தலைப்போடு வரும். இலங்கையன் Lanka four ஊடகம். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைக்கும். இப்படியான நடுநிலையான செய்திகள் கிடைக்கும். அதற்காக நாங்கள் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய ஆதரவாளர்களோ எதிராளர்களோ அல்ல. Lanka four ஊடகத்தை பொறுத்தவரையில் மும்மொழி கல்வி, கல்வியால் மட்டுமே உலகத்திலே சிறுபான்மை இனம் ஒன்று தன்னுடைய நிலைப்பை, அதாவது தன்னுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுக்க முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இலங்கையை பொறுத்தவரையிலே தமிழ் தமிழன் கற்றுக்கொள்ளவே வேண்டும். ஆங்கிலம் உலக மொழி கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கிடையில் அதிகமான மக்கள் எங்களுடைய சகோதரர்கள் வாழுகின்ற அந்த சகோதரர்களாக இலங்கை மக்களோடு எங்களோடு இலங்கையர்களாக இருக்கின்ற அந்த சிங்கள மக்களுடைய சிங்கள மொழியையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் இலங்கை பூராகவும் எம்மை யார் என்று நாங்கள் நிரூபிக்க முடியும். இடைத்தரகர்கள் என்ற அரசியல்வாதிகளுக்கு பின்னால் நீங்களோ உங்களுடைய பிள்ளைகளோ செல்வார்களாக இருந்தால் அவர்கள் உங்களை கல்வி கற்கவும் விட மாட்டார்கள், ஆங்கிலம் கற்கவும் விட மாட்டார்கள், சிங்களம் கற்கவும் விட மாட்டார்கள். உங்களை அவர்கள் மற்றவர்களோடு நேரடியாக தொடர்பு கொள்ள விடமாட்டார்கள். தங்களுடைய குடும்பத்தை தாங்கள் முன்னேற்ற வேண்டும். தங்களுடைய குடும்பத்தை பல மொழிகளிலேயும் மூன்று மொழியையும் கற்பித்து உச்சத்தில் கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள். உதாரணத்துக்கு பார்த்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், எம் ஏ சுமந்திரன் அவர்கள், அர்ஜுனா அவர்கள், இப்ப சாணக்கியன் அவர்கள், இப்படியானவர்கள் மும்மொழியிலும் பாராளுமன்றத்திலே சதி தவறு தாண்டி பேசுகின்ற படி காரணத்தினால்தான் எம்முடைய பிரச்சனைகள் சிங்கள மக்களிடத்திலே போய் சேர்ந்திருக்கிறது, சிங்கள ஊடகங்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. இதற்கு அதே வேளையில் ஆங்கிலத்திலும் பேசுவதால் உலக நாடுகள் பூராகவும் உலக நாடுகள் தூது தூதுவர ஆலயங்களுக்கும் இந்த எங்களுடைய பிரச்சனைகள் போய் சேர்ந்திருக்கிறது. இதற்கு மும்மொழியும் கட்டாயம் எங்கள் மக்களுக்கு, எங்கள் வருங்கால சந்ததிகளுக்கு தேவை என்பதையும் பார்த்து இனிமேல் காலத்திலே ஆயுதம் என்பது நிச்சயமாக தூக்கி போராடுகின்ற உலகமல்ல. ஏவுகணை வந்துவிட்டது. இருந்த இடத்தில் தேநீரை அருந்திக் கொண்டு பட்டனை அழுத்தினால் ஒரு நாட்டை அழிக்கின்ற அளவிற்கு வடகொரியாவோ ரஷ்யாவோ ஈரானோ அமெரிக்காவோ இந்தியாவோ இப்படியான நாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இனிமேல் இந்த போராட்டம் எல்லாம் நடைபெறாது. அதாவது ஆயுத போராட்டம் இனிமேல் சரிப்பட்டு வராத விடயம். அது இலங்கையை பொறுத்தவரையில் இனிமேல் அது சரிப்பட்டு வராத விடயம். மும்மொழி கல்வியே ஆயுதம். தமிழர்களுடைய இலங்கையை ஈழமாக முழுமையாக ஒருவன் ஆள வேண்டுமா, தமிழன் ஆள வேண்டுமா? மும்மொழி கல்வியை ஊக்குவியுங்கள். அந்த ஊக்குவிப்பவன் தான் நிச்சயமாக சரியான ஒரு இலங்கை ஈழத் தமிழன் என்று Lanka four ஊடகம் கூறிக்கொள்கின்றது. எங்களால் முடிந்தவரை இந்த மும்மொழி கல்விக்காக நாங்கள் தொடர்ந்தும் பாடுபடுவோம். மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.